Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் விக்னேஷன் அன்பு வணக்கங்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சினிமா அப்படின்றது ஒரு கனவு தொழிற்சாலையாக தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் அந்த இன்ஸ்டன்ட் ஃபேமுக்காகவும் இன்ஸ்டன்ட் அந்த கோடீஸ்வரன் ஆகணும், பணக்காரன் ஆகணும், நிறைய சம்பளம் வாங்கணும் அப்படின்ற கனவோடையும் சினிமா வந்து அணுகுபவர்கள் நிறைய இருக்காங்க. வெளியிலேருந்து பார்க்குறவனுக்கு ஜென்ரலாக என்ன தெரியும்னா, இவன்லாம் சினிமாக்காரன் தானே, எப்படியும் கோடி கோடியாக பணம் வச்சிருப்பான் அப்படின்றதான் ஒரு காமன் மேனோட ஃபீலிங்காக இருக்குது. ஆனால் உண்மையிலே அந்த சினிமா டிபார்ட்மெண்ட்டில், சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் புரியும். வெறும் சம்பளம் அப்படின்றதுக்காக அவர்கள் வருவதில்லை, அது புகழ் அப்படின்றதுக்காக வருவதில்லை. நிறைய பேர் பேஷனோட அந்த சினிமாக்குள்ளே வரவங்க மட்டும்தான் உண்மையிலே ஸ்ட்ரகிள் பண்ணி நின்று இருக்காங்க. பட் எல்லாருடைய கண்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோ அப்படின்றத வச்சு தான் இருக்குது. ஏன்னா ஹீரோவை மையப்படுத்தி தான் ஒட்டுமொத்த சினிமா பிஸ்னஸும் இயங்குது. அந்த இடத்துல படத்தோட மிகப்பெரிய பட்ஜெட்டில் தாக்கம் ஏற்படுத்துகிற அளவுக்கு இருக்கிறது ஹீரோவுடைய சம்பளமாக தான் இருக்கிறது. போஸ்ட் கோவிட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாலே ஒரு பெரிய ஒரு ரீவேம் நடந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஓடிடி அதோட தாக்கம் வந்து மிக மிக அதிகமாக இருந்தது. ஓடிபியோட தாக்கம் வரும்போது சம்பளம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓடுது. ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓடிடி ஒரு படத்தை குறைந்தபட்சம் ஒரு மினிமம் கேரண்டி விலைக்கு வாங்கிடும்போது இந்த நடிகர்களுடைய படம் நிச்சயமாக ஓடிடியில் ஒரு மிகப்பெரிய கிரேஸ் வந்து அள்ளும். ஸோ இந்த நடிகர் படத்துக்கு ஓடிடியில் தாராளமாக காசு அதிகம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் நினைக்கும் போது அந்தந்த முன்னணி நடிகர்களுடைய சம்பளம் வந்து தாறுமாறாக உயர்ந்து விட்டது. ஆனால் கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தாலும் நடிகர்களுடைய சம்பளம் குறைந்த பாடில்லை, அது உயர்ந்து கொண்டே தான் செல்கிறது. நடிகர்களோட சம்பளம் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் அஃபீஷியலாக எந்த நடிகரும் நான் இவ்வளோதான் சம்பளம் வாங்குறேன் அப்படின்னு சொல்றதில்ல. மார்க்கெட்டில் என்னென்ன பேச்சு வருது, பேச்சு ஓடுது, இல்லை பரப்பப்படுகிறது அப்படின்றத வச்சு தான் இவர்களுடைய சம்பளம் பற்றின ஒரு டிஸ்கஷன் இருக்குது. உதாரணத்துக்கு பெஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாஸ்டர்ஸ் படத்தப்போ vijay அவர்களுக்கு 80 கோடி சம்பளம் அப்படின்னும், அதுக்கு முன்னாடி படமான bigil வந்து 40லேருந்து 50 கோடி வரைக்கும் வாங்கினாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து கசிந்துருந்தது. அப்போது அந்த master பட ஷூட்டிங் அப்போது vijay மீது ஒரு இன்கம் டேக்ஸ் ரெய்டு வந்து நடந்தது. அதில் அவரோட ப்ரீவியஸ் ப்ரொடக்ஷனான bigil வந்து அந்த ஏஜிஎஸ் அவருக்கு சம்பளமாக 30 கோடி கொடுக்கப்பட்டதாக தகவல் தெரிவிச்சிருந்தது. ஒன்று, 40 கோடியிலேருந்து 50 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கினாரு அப்படின்னு சொன்னது ஒரு அப்பட்டமான பொய்யாக இருக்க வேண்டும். இல்லை அது உண்மை அப்படின்னா ஏஜிஎஸ் நிறுவனம் 30 கோடி தான் கணக்கு காமிச்சிருக்கு அப்படின்னா மீதியா பிளாக் மணியாக வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி அர்த்தமாயிடும். ஸோ ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிறது. 30 கோடி தான் அஃபிஷியலாக bigil படத்தப்போ அவருக்கு சம்பளமாக இருந்தபோது 40, 50ன்ற செய்திகள் வெளியே பரப்பப்பட்டிருக்கிறது. இது யார் தரப்பிலிருந்து பண்ணுறாங்க அப்படின்றது வந்து விவாதத்திற்குரியது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vijay அவங்களோட கிராஃப் வந்து master க்கு அப்புறம் அடுத்தடுத்த படம் அடுத்தடுத்த படம் அப்படின்றதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரேஞ்சில் வந்து ஏற்றினே போகிறாங்க. beast இல் வந்து 100 கோடி சம்பளம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து 150 கோடி, 200 கோடி, இப்போ 250 கோடி அப்படின்ற மாதிரி மார்க்கெட்டில் பலவிதமான செய்திகள் வருது. ஆனால் ஜஸ்ட் யாரோ ஒருத்தர் போகிற வரதெல்லாம் வச்சு சொல்கிறத வச்சு நம்ம எந்த விதமான கமெண்ட் அடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு சில ஸ்டாண்டர்டான ப்ரொஃபஷனலிசமோட இதை ட்ராக் பண்ணுறவங்க கிட்ட தான் நம்ம கேட்க முடியும். அந்த வகையில் ஏதோ ஒரு ட்ராக்கர் அப்படின்றது இல்லாமல் ஃபோர்ப்ஸ் மாதிரியான ஒரு மேகசின்லேருந்து நம்ம ட்ராக் பண்ணுறது தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவர்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணும்போது அதுக்கான கிரெடிபிலிட்டி நிச்சயமாக இருக்கும் அப்படின்றது நம்புறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான அஃபிஷியல் சோர்ஸும் கிடையாது. அவர்களும் பல்வேறு சோர்ஸ் கிட்ட இருந்து தான் கேட்டு விசாரித்து மார்க்கெட்டில் என்ன என்ன பேச்சு இருக்குது, டாக் என்ன இருக்குது அப்படின்றத வச்சு தான் இவங்க வந்து ஒரு கலெக்ஷனாக போடுறாங்க. பட் இதுவும் எந்த நம்பகத்தன்மையும் இல்லை. ஒரு படத்துடைய கலெக்ஷனை பற்றி ப்ரொடியூசர் அஃபிஷியலாக வாய் திறக்கிற வரைக்கும் எதுவும் உண்மை கிடையாது. அதுவும் அவர் எது சொல்கிறாரு அப்படின்றதும் விவாதத்திற்குரிய விஷயம். அதே போல தான் ஒரு நடிகரின் சம்பளத்தை பற்றி ஒன்று இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லணும், இல்லை அந்த நடிகரே சொல்லணும், இல்லை அந்த நடிகருக்கு சம்பளம் கொடுத்து ப்ரொடியூசர் வந்து சொல்லணும். இதை தவிர வேறு எல்லாமே வெறும் செவி வழி செய்தியாக இருக்கிறது மட்டும்தான் அவங்க கம்பைல் பண்ணி கொடுக்குறாங்கன்னு பார்க்க முடியும். அந்த வகையில் ஃபோர்ப்ஸ் சில பல வாரங்களுக்கு முன்பு டாப் 10 யார் அதிக சம்பளம் வாங்குறாங்க இந்தியாவில் அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, Tamil Nadu, south industry, Bollywood, Tollywood எல்லாம் சேர்த்து பாலிவுட் வரைக்குமே ஹிந்தி பெல்ட்டில் வந்து யார் அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க, பாலிவுட் படங்களில் அதிகமாக சம்பளம் வாங்குற எல்லாரையும் சேர்த்து ஒரு டாப் 10 லிஸ்ட் அப்படின்றத போட்டிருக்காங்க. அதில் அவங்களுடைய நெட்வொர்த்தும் வந்து கொடுத்துருக்காங்க. நெட்வொர்த் அப்படின்னும் போது ஒரு படத்துக்கு வாங்குற சம்பளத்தை வந்து இன்டூ 2 பண்ணிட்டு டேரெக்டாக இதுதான் அவங்களோட நெட்வொர்த்துன்னு சில நடிகர்களுக்கு சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு 10 மடங்கு அதிக நெட்வொர்த் இருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு லிஸ்ட்டாக வந்து நம்ம பார்ப்போம். இந்த லிஸ்ட்டில் 10வது இடத்துல இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியிலேருந்து ajithkumar அவர்கள் இருக்கிறாரு. அதாவது ஒரு படத்துக்கு 105 கோடி வரைக்கும் அவர் சம்பளம் வாங்குகிறார் அப்படின்றது ஃபோர்ப்ஸ் மேகசின் வந்து தெரிவிச்சிருக்குது. ஸோ 105 கோடி வாங்கினாலும் அவருடைய நெட் வர்த் வந்து மொத்தமாக 196 crore தான் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நெட்வொர்த் எதை பேசிஸ் பண்ணி அவங்க கேல்குலேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியல. அவர் வாங்கிய சொத்துக்களை வைத்தா, இல்லை அவர் பேரில் இருக்கிற வெவ்வேறு நிறுவனங்களை வைத்தா, இல்லை அவர் எப்படியெல்லாம் அக்குமுலேட் பண்ணி வச்சிருக்காரு வெல்த் அப்படின்றத வச்சா, இல்லை அவர் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறதெல்லாம் இவங்க பர்சனலாக ட்ராக் பண்ணாங்களா அப்படின்றதெல்லாம் கூட தெரியாது. ஆனால் அவர்களுடைய ரிப்போர்ட் படி ajithkumar அவர்கள் ஒரு படத்திற்கு 105 கோடி வாங்குகிறார். அவருடைய மொத்த நெட்வொர்த் 196 க்ரோராக இருக்கிறதாக அவங்க வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ 10வது இடத்தில் ajithkumar அவர்கள். 9வது இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட் நடிகர் அக்ஷய்குமார் அவர்கள் இருக்கிறாங்க. பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் அக்ஷய்குமார் அவர்கள் ஒரு காலத்தில் நம்ம தமிழ்நாட்டு விஜய் சேதுபதி மாதிரி கம்பேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு படம் வரும், எந்த சேனலை போட்டாலும் அவரோட அட்வர்டைஸ்மெண்ட் வரும், ஓடி ஓடி அவர் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக நடித்தார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் தமிழில் கூட 2.0 படத்தில் வந்து ஒரு வில்லனாக வந்து அவர் நடிச்சிருந்தார். ஸோ அந்த மாதிரி அக்ஷய்குமார் கண்டினியூஸாக படம் நடித்தாலும் 60 கோடியிலேருந்து 145 கோடி வரைக்கும் அவர் சம்பளம் வாங்குவதாக பேசப்படுகிறது. ஸோ அவருடைய நெட்வொர்த் 2500 crore சொல்கிறாங்க. இங்கே தான் நம்ம புரிஞ்சுக்கணும், என்னடா இது ajith அவர்களுக்கு 105 க்ரோர்னு சொல்லிட்டு அக்ஷய்குமாருக்கு 60 கோடி எங்கே இருக்குது, 145 கோடி இருக்குது, இவ்வளோ பெரிய பஃபர் வச்சிருக்கிறே அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். ஸோ அது என்னென்ன பேசிஸில் இவங்க கேல்குலேட் பண்ணுறாங்கன்றதையும் அவங்க அஃபிஷியலாக வந்து சொல்லலை. ஒருவேளை விளம்பரங்களுக்கு 60 கோடியும் படங்களுக்கு 145 கோடி வரை அவர்கள் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பஃபர் வச்சுருக்கும் போது நம்ம எந்த நம்பர் வேணாலும் ஃபிட் பண்ணிக்கலாம். ஒரு படத்துக்கு 100 கோடின்னு சொல்லலாம், இல்லை 137 கோடி அப்படின்ட்டு ஒரு ரேண்டமாக ஒரு நம்பர் கூட சொல்லலாம். எது வேணாலும் அது வந்து பாசிபிளாக இருக்கும். பட் அவர்களுடைய லிஸ்ட்டு படி 10வது இடத்தில் ajithkumar 105 கோடி, 9வது இடத்தில் 60 கோடியிலிருந்து 145 கோடி வரை சம்பளம் பெற்று அக்ஷய்குமார் அவர்கள் 9வது இடத்தில் இருக்கிறாங்க. 8வது இடத்துல டாலிவுட் பக்கம் வருது. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டாலிவுட்லேருந்து மிகப்பெரிய ஹிட் மூவிஸாக கண்டினியூஸாக வருது. இன்ஃபேக்ட் சவுத் மூவிஸ் அப்படின்னாலே டாலிவுட் மூவி தான், ஆந்திரா தெலுங்கு மூவி தான் அப்படின்ற அளவுக்கு டாலிவுட்டோட தாக்கம் வந்து பயங்கரமாக இருக்குது. அந்த வகையில் allu arjun அவர்கள் ஒரு படத்துக்கு சுமாராக 100 கோடியிலிருந்து 125 கோடி வரை சம்பளம் வாங்கி இந்த லிஸ்ட்டில் 8வது இடத்தை பிடித்திருப்பதாக ஃபோர்ப்ஸ் வந்து தெரிவித்திருக்கிறது. அல்லு அர்ஜுனுக்கு முக்கியமாக இந்த மிகப்பெரிய ரைஸ் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த புஷ்பா திரைப்படம் தான். அது ஒரு பேன் இந்தியா பிளாக் பஸ்டர் ஆச்சு. இன்ஃபேக்ட் நார்த் இந்தியாவிலாம் நம்ம இருந்தபோது ஒவ்வொரு நாளும் அந்த புஷ்பா ரிலீஸ் ஆன டைமில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் அந்த படம் பற்றிய பேச்சுக்கள் வந்து கொண்டிருக்கும். அது அந்த ஊவான்டாவா சாங்காக இருக்கட்டும், இல்லை அல்லு அர்ஜுனோட மேனரிசம் ஆகட்டும், அந்த ஒவ்வொரு விஷயமும் வந்து அது ஒரு சென்சேஷனாக ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பேசப்பட்டதால் அல்லு அர்ஜுனோட மார்க்கெட் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கிராஃப் உயர்வு சந்திச்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். இந்த இடத்துல அவருடைய நெட்வொர்த்து, அவர் சம்பளம் வந்து 100லேருந்து 120 கோடியாக இருந்தாலும் நெட்வொர்த்தை பொறுத்த வரைக்கும் 300 கோடி அவருடைய நெட்வொர்த் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் அடுத்ததாக 7வது இடத்தில் இருக்கக்கூடியது நம்முடைய தமிழ் இண்டஸ்ட்ரியிலிருந்து உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள். அதே 100லேருந்து 150 கோடி இவருடைய வந்து ஒரு சம்பளம், ஒரு படத்துக்கான சம்பளம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நெட்வொர்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு சம்பளமே 150 கோடி வாங்குறாரு அப்படின்னு அவங்க சொல்லும்போது மொத்த நெட்வொர்த்துமே 150 கோடி தான் அப்படின்றாங்க. இதுக்கான கால்குலேஷன் என்னன்னு தெரியல. ஒருவேளை வாங்குற சம்பளத்தை எல்லாமே சினிமாவில் போட்டுறாரு அப்படின்ட்டு வெளியில் ஜென்ரலாக பேசுறது இவர்களும் உண்மையாக நம்பிவிட்டார்களா என்னன்னு தெரியல. பட் கமல்ஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சம்பளம் அப்படின்றது எப்படி இவங்க டிசைட் பண்ணாங்க அப்படின்றதும் மிகப்பெரிய குழப்பமாக இருக்கிறது. காரணம், லைக்கா மூவி, லைக்காவோட தயாரிப்பில் இருக்கிற இந்தியன் 2ல மட்டும்தான் அவர் நேரடியாக சம்பளம் அப்படின்னு வாங்குறாரு. மற்ற எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்மார்த்தியாகவே அவர் ஒரு வகையான ப்ரொடியூசராகவே இருக்கிறாரு. இன்ஃபேக்ட் vikram படம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் ப்ரொடியூசர். ஸோ அதில் வந்த லாபத்தை எல்லாம் அவருடைய சம்பளமாக கூட அவர் காண்பித்திருக்கலாம், நமக்கு தெரியவில்லை. அதே சமயம் நெக்ஸ்ட் இது வரக்கூடிய மணிரத்னம் படமான தக் லைஃப்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கோ ப்ரொடியூசராக இருக்கார். ஸோ சம்பளம் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் எதுவும் கிடையாது. இன்ஃபேக்ட் நடுவில் கொஞ்சம் ரூமர்ஸ் எல்லாம் வந்துச்சு, கல்கி படத்தில் வந்து 10 நாள் கால் ஷீட்டுக்கே வந்து 150 கோடி சம்பளம் வாங்குறாருன்ட்டு. பட் அது எதுவுமே அஃபீஷியலாக இல்லாத பட்சத்தில் கமல்ஹாசன் அவர்களுக்கு ஃபோர்ப்ஸ் நிறுவனம் 100லேருந்து 150 கோடி வாங்குகிறார், நெட்வொர்த்தும் 150 கோடி தான் அப்படின்ட்டு வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து 7வது இடத்துல வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் 6வது இடத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட்டில் அந்த சூப்பர் ஸ்டாரோட அந்தஸ்தை கொண்டிருக்கிற அந்த சூப்பர் ஸ்டாராக செலிப்ரேட் பண்ணக்கூடிய சல்மான் கான் அவர்கள் வந்து அந்த இடத்தை பிடிச்சிருக்கார். ஒரு படத்துக்கு அவர் சுமார் 100லேருந்து 150 கோடி, எப்படி கமல்ஹாசன் அவர்கள் வாங்குகிறாரோ அதே இடத்துல தான் சல்மான் கான் அவர்களும் இருக்காங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் பிக் பாஸ் தான் சல்மான் கான் அவர்களுடைய மிகப்பெரிய இன்கமாக பார்க்கப்படுகிறது. பிக் பாஸ்க்காக அவர் மிகப்பெரிய லம்சமான அமௌண்ட் வந்து அவர் சார்ஜ் பண்ணுறாரு அப்படின்னு வந்து ஜென்ரலாக பேசுவாங்க. படத்தை விட பிக் பாஸ் தான் அவருக்கு லாபம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இவரும் 100லேருந்து 150 கோடி தான், கமல்ஹாசன் அவர்களும் 100லேருந்து 150 கோடி தான். எதுக்காக சல்மான் கானை 6வது பொசிஷன் கொஞ்சம் ஏற்றி வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நெட்வொர்த் வந்து வருது. நெட்வொர்த் சல்மான் கான் அவர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 3000 கோடி, 2900 crores அவருடைய நெட்வொர்த் அப்படின்ட்டு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க ஃபோர்ப்ஸ் நிறுவனம். இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் சம்பளம் அப்படின்னு ஒன்று இருந்தாலும் அவருக்கு பிக் பாஸிலிருந்து மிகப்பெரிய அளவுக்கு தொகை கொடுக்கப்படுவதால் அதெல்லாம் வேறு வேறு விதமாக அவர் அக்குமுலேட் பண்ணி வைத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் அந்த 3000 crore கிட்டத்தட்ட டச் பண்ணுறதுக்கான காரணம் சல்மான் கான் அவர்கள் 6வது இடத்தில் 100 கோடியிலிருந்து 150 கோடி வரை சம்பளமாக பெற்று இருக்கிறார். இந்த லிஸ்ட்டில் 5வது இடம், டாப் 5க்குள்ள வந்து நம்ம நுழைகிறோம். 5வது இடத்தில் இருப்பவர் அதே பாலிவுட்டில் இன்னொரு சூப்பர் ஸ்டாராக விளங்கக்கூடிய அமீர் கான் அவர்கள். ஒரு படத்துக்கு 100லிருந்து 175 கோடி வரை அவர் வாங்குறார். இங்கே தான் அந்த பஃபர் அப்படின்றது வந்து அதிகமாகுது. முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம், அக்ஷய்குமாருக்கு 60 கோடியிலிருந்து 145 கோடின்னும், இந்த இடத்துல 100 கோடியிலிருந்து 175 கோடின்றாங்க. இந்த பஃபர் வந்து அதிகமாகி கொண்டே இருக்கிறது. அண்ட் அமீர் கான் அவர்களுடைய நெட் ஒர்த்தும் பார்த்தீங்கன்னா 1862 crores அப்படின்னு அவங்க வந்து எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2000 கோடி வரைக்கும் அவங்க வந்து எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. அமீர் கானை பொறுத்த வரைக்கும் சில தரமான படங்களை வந்து கொடுப்பாரு. சமீபத்தில் அவர் படம் எல்லாமே ஃப்ளாப்பாக இருந்தாலும் தரமான படங்களால் அறியப்படுபவர் அமீர் கான். ஸோ அந்த தரமான படங்கள் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஹிட், ஒரு 3 இடியட்ஸ் மாதிரி ஒரு ஹிட் கொடுக்கும் பட்சத்தில் மீண்டும் அமீர் கானுடைய கிராஃப் எங்கேயோ போவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த லிஸ்ட்லேயே அவர் வந்து டாப் 5ல இப்பயும் மெயின்டைன் ஆகிறாரு. அது டாப் 3க்குள்ள பிரேக் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டாப் அமீர் கான், சல்மான் கான் போன்றவரே இன்னும் டாப் 5ல தான் இருக்கிறாங்க, டாப் 5க்கு கீழே தான் இருக்காங்க அப்படின்னும் போது டாப் 5க்குள்ளே நம்ம என்டர் ஆகிறோம். அந்த ப்ரெஸ்டீஜியஸ் ஸ்பாட்ஸில் யார் யார் இருக்காங்கன்னா, 4th பிளேஸில் பேன் இந்தியா ஸ்டாராக பாகுபலிக்கு பிறகு உயர்ந்து விட்ட பிரபாஸ் அவர்கள் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். பாகுபலி நம்மளுக்கு எல்லாமே தெரியும், பார்ட் 1 பார்ட் 2ன்றதுக்கு அப்புறம் பிரபாஸ் அவர்களால் ஒரு சாதாரண மசாலா படமான இல்லை சாதாரண ஒரு தெலுங்கு படத்தில் ஒரு சாதாரண ஹீரோவா, ஒரு வில்லேஜ் ஹீரோவா இல்லை சாதாரண ஒரு சிட்டி ஹீரோவா அவரால் நடிக்கவே முடியலை அப்படின்றது தான் ப்ராப்ளமாகவே இருக்குதுன்னு சொல்லணும். ஏன்னா பாகுபலி அது வந்து கொடுத்த ஒரு இன்ட்ரோ, ஒரு பில்டப்பு, ஒரு வெற்றி பிரபாஸ் அவர்களே ஒரு சாதாரண நாயகனாக நடிக்க முடியாமல் செய்துவிட்டது அப்படின்றது தான் பிரச்சனை. ஸோ பிரபாஸ் அவர்கள் ஒரு படத்துக்கு சுமாராக 100 கோடியிலேருந்து 200 கோடி வரை அவர் சம்பளம் பெறுவதாக சொல்கிறார்கள். இந்த கிராஃப் வந்து நிச்சயமாக பாகுபலிக்கு பிறகுதான் வருது. பாகுபலிக்கு பிறகு எல்லா படமும் ஃப்ளாப் ஆனாலும், ராதேஷாம் ஆகட்டும், ராமராக நடித்த அந்த படமாகட்டும், எல்லாமே ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தாலும் பிரபாஸுடைய மார்க்கெட் அப்படியே தான் இருக்கிறது. 200 கோடி வரை, 100 கோடியிலிருந்து 200 கோடி வரை சம்பளம் வாங்குவதற்கு, சம்பளம் கொடுப்பதற்கு ப்ரொடியூசர் வந்து தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அவருடைய நெட்வொர்த் 241 க்ரோர்ஸாக தான் ஆனால் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சம்பளத்திற்கு கொஞ்சம் அதிகமாக தான் நெட்வொர்த்தே இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மீண்டும் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. மூன்றாவது இடம், இப்போ நம்ம டாப் 5 வந்து பார்த்துருந்தோம், இப்போ டாப் 3க்குள்ள நுழைஞ்சிருக்கோம். மூன்றாவது இடத்துல அந்த ப்ரெஸ்டீஜியஸான அந்த மூன்றாவது இடத்துல ஜோசப் விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. உடனே எல்லாரும் பாஞ்சின்னு வராதிங்க, ஃபோர்ப்ஸ் மேகசினில் ஜோசப் விஜய்னு போட்டிருக்காங்க, அதனால தான் பண்ணியிருக்கேன். அண்ட் அவருடைய அறிக்கையிலே அவர் வந்து ஜோசப் விஜய்னு சொல்கிறதுக்கு என்றுமே அவர் தயங்கியதில்லை. ஸோ விஜய் அவர்கள் ஒரு படத்திற்கு 130 கோடியிலிருந்து 200 கோடி வரை சம்பளம் வாங்குகிறார் அப்படின்னு சொல்லிட்டு தேர்டு பிளேஸில் வச்சிருக்கிறாங்க. உடனே நிறைய பேர் பாய்வதற்கும் வருவாங்க, இல்லைப்பா விஜய் வந்து 200 கோடி வந்து எப்பயோ தாண்டிட்டார், வாரிசு படத்திலே தாண்டிட்டாரு, அதுக்கப்புறம் லியோலியே அவர் 250 கோடி வந்துட்டார், இப்போ கோட்டுக்கு வந்து 500 கோடி சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு நிறைய பேர் ஒரு அன்அஃபிஷியல் சோர்சஸ் வந்து கொண்டு வரலாம். பட் ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஃபோர்ப்ஸ், அதுவும் அஃபீஷியல் கிடையாது, வெவ்வேறு சோர்ஸ்லேருந்து அவங்க கொண்டு வந்தது தான். ஒருவேளை bigil படத்தில் 30 கோடி வாங்கிவிட்டு 50 கோடி வாங்கியதாக வெளியில் தவறான செய்திகள் பரப்பப்பட்டது போல மீண்டும் தவறான செய்திகள் பரப்பப்பட்டிருக்கலாம். அந்த வகையில் ஃபோர்ப்ஸ் அவங்க கொடுத்திருக்கிற டேட்டா படி, அவர்களுக்கு வந்து அன்அஃபிஷியல் டேட்டா படி விஜய் அவர்கள் ஒரு படத்துக்கு 130 கோடியிலிருந்து 200 கோடி வரை சம்பளம் வாங்குகிறார் அப்படின்னு பார்க்குறான். முக்கியமான இதுக்கான காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய வாரிசு, leo போன்ற படங்கள் விமர்சன ரீதியாக மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்தாலும் வசூல் ரீதியாக நல்லபடியாக போயிருக்குதுன்னு பார்க்கலாம். beast படத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா rajinikanth அவர்கள் jailer ஆடியோ லான்ச்சில் கூட சொல்லியிருப்பார், beast சரியாக போகலை, அது மிகப்பெரிய நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் வந்துச்சு, ஆனால் பிஸ்னஸ் வைஸ் நல்லா போனதாக சன் டிவி எங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னு rajinikanth அவர்களே சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் வைஸ் vijay அவர்களுக்கு ப்ராப்ளம் இருந்ததில்லை. ஃபோர்ப்ஸ் மேகசினை பொறுத்த வரைக்கும் வாரிசு வந்து 300 கோடி அண்ட் leo வந்து 600 கோடியை தாண்டி கலெக்ட் பண்ணதாக அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ vijay அவர்கள் அந்த மார்க்கெட் குறையாம படங்கள் நெகட்டிவ் விமர்சனம் சந்தித்தாலும் மிகப்பெரிய அளவுக்கு சமூக வலைத்தளத்தில் கிண்டல் செய்யப்பட்டாலும் அவருடைய வசூலில் எந்த பாதிப்பும் இல்லாததால் vijay அவர்கள் 100-லிருந்து 200 கோடி வரை சம்பளம் வாங்கி மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். அவருடைய நெட்வொர்த் அவருடைய சம்பளத்தை விட 2 மடங்கு அதிகமாக சொல்லியிருக்காங்க. 474 crore அவருடைய நெட்வொர்த்தாக அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்து இரண்டாவது இடம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார், நிரந்தர சூப்பர் ஸ்டார், இந்த பட்டத்துக்கு நிறைய பேர் போட்டி போட்டாலும் அந்த பட்டத்தை அடைய முடியாத அளவுக்கு என்றுமே உச்சத்தில் இருக்கும் rajinikanth அவர்கள் இரண்டாவது இடத்திலிருந்து இருக்கிறாங்க. ஒரு படத்துக்கு 150 கோடியிலிருந்து 210 கோடி வரைக்கும் அவர் சம்பளம் வாங்குவதாக ஃபோர்ப்ஸ் மேகசின் வந்து தெரிவித்திருக்குது. jailer படம் வந்தபோதே பார்த்தீங்கன்னா ஒரு 100 கோடியெல்லாம் எப்பயோ தாண்டிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இன்ஃபேக்ட் Darbar படத்துக்கெல்லாம் கூட 100 கோடி அவர் தாண்டி விட்டார் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் எல்லாம் கூட அது குறை சொன்னார். ஒருத்தர் வந்து 100 கோடி ப்ளஸ் GST எல்லாம் போட்டு அவர் வாங்குறாரு, அவர்கிட்ட ஏன் ரெய்டெல்லாம் அவர் ஏன் விடுறதில்லை அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் சொன்ன போதே ஒரு அன்அஃபிஷியலாக rajinikanth அவர்கள் 100 கோடி வாங்குகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இண்டஸ்ட்ரியில் இருந்தது. ஸோ ஜெயிலரில் அந்த 100 கோடி தாண்டி விட்டதாகவும், இன்ஃபேக்ட் நம்ம பார்த்துருப்போம் கலாநிதி மாறன் அவர்கள் ஜெயிலரின் பெருவெற்றிக்கு பிறகு rajinikanth அவர்களுக்கு மீண்டும் ஒரு செக், வீடு தேடி போய் ஒரு செக் கொடுத்தது வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதையெல்லாம் சம்பளமாக வைத்து கணக்கில் கொண்டால் rajinikanth அவர்கள் 150 கோடியிலிருந்து 210 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குகிறார் அப்படின்றது ஃபோர்ப்ஸ் மேகசினில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. உடனே நிறைய பேர் கமெண்ட் பண்ணலாம், நாங்களே ஒரு மென்டல் ஆனு, நாங்களே வந்து rajini fan, அதனால தான் விஜய்க்கு மேலே rajini வச்சிருக்கோன்ட்டு. வேண்டும் என்றால் அந்த ஃபோர்ப்ஸுக்கான லிங்கை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறோம். அதில் போட்டிருக்கிற ஆர்டர் மாறாமல் தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அந்த டேட்டா முழுக்க முழுக்க அதிலிருந்து தான் எடுத்தது அப்படின்றது நாம் சொல்லிக்கிறோம். rajinikanth அவர்களுக்கு 430 கோடியோடு நெட்வொர்த்தோடு அவர் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். உடனே ஒரு கம்பேரிசனுக்காக vijay அவர்கள் 474, rajini அவர்கள் 430 அப்படின்ட்டு சில பேர் சந்தோஷப்பட்டுக்கலாம். காரணம் என்னவென்றால் இந்த நெட்வொர்த்தும் ஒரு அன்அஃபிஷியலான விஷயம் தான் அப்படின்றத நாங்கள் மீண்டும் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அண்ட் இந்த லிஸ்ட்ல, ஃபோர்ப்ஸ் லிஸ்ட்ல முதல் இடத்தில் இருப்பது யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஷாருக் கான். பாலிவுட்டின் பாட்ஷாவாக இருக்கக்கூடிய ஷாருக் கான் அவர்கள் ஒரு படத்துக்கு 150 கோடியிலிருந்து 250 கோடி வரை சார்ஜ் பண்ணி அவர் முதல் இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய நெட்வொர்த்துன்னு பார்த்தீங்கன்னா இது யாருமே நெருங்க முடியாத அளவுக்கு நெட்வொர்த்தாக இருக்குது. 6300 கோடி அவருடைய நெட்வொர்த் அப்படின்ட்டு ஃபோர்ப்ஸ் மேகசின் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு நிச்சயமான காரணம் என்னவென்றால் சமீபத்திய அவர்களுடைய படமெல்லாம் மெகா ஹிட்டுன்ற ஒரு வார்த்தைக்குள்ள சுருக்கிட முடியாது.
அதுக்கும் ஒரு தனி வார்த்தை தான் கண்டுபிடிக்கணும். எல்லாமே 1000 கோடி ஹிட்டாக இருக்கிறது. ஜவான் ஆகட்டும், பதான் ஆகட்டும், எல்லாமே 1000 கோடி கிராஸ் செஞ்சிடுச்சு. அண்ட் இப்போ டன்கி படமும் வந்து மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்தது அப்படின்னும் போது ஷாருக் கான் அவர்களை மார்க்கெட் வந்து ஒரு மிக மிக மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கிறது அப்படின்னு தான் சொன்னோம். ஸோ ஷாருக் கான் அவர்கள் 150 கோடியிலிருந்து 250 கோடி வரை ஒரு படத்திற்கு சம்பளம் வாங்கி முதல் இடத்தில் இருக்கிறார் அப்படின்றத இந்த லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ நம்ம 10வதுலேருந்து 1வது இடம் வரைக்கும் பார்த்தலாம். 10வது இடத்தில் ajithkumar அவர்களும், 9வது இடத்தில் அக்ஷய்குமார் அவர்களும், 8வது இடத்தில் allu arjun, 7வது இடத்தில் kamalhaasan, 6வது இடத்தில் சல்மான் கான், 5வது இடத்தில் அமீர் கான், 4வது இடத்தில் prabhas, 3ஆம் இடத்தில் vijay, 2ஆம் இடத்தில் rajinikanth, முதல் இடத்தில் ஷாருக் கான் இருக்கிறார்கள். இதுதான் அந்த லிஸ்டாக இருக்கிறது. இந்த லிஸ்ட் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக இருக்குது, இல்லை இவங்களும் நிறைய ரசிகர்கள் கூட வடைதான் சுடுகிறார்களா அப்படின்றது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது வந்து இந்த கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதே மாதிரி அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகை யாராக இருப்பாங்க அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணி அதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.